நாம் ஜெபிக்கலாம். சோத்திரம் சோத்திரம் ஏசப்பா, நல்ல காலை வேளைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ரட்சிக்க பண்ணுங்க ஏசப்பா. இயேசுவே உண்மையான தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளுங்க ஏசப்பா. மோடி மாமா மு க ஸ்டாலின் மாமா ரட்சிக்கப்பட்டு இயேசுவே உண்மையான தெய்வம் என்று முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. கள்ள போதெல்லாம் உண்மையான போதகராக மாறணுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. பொறையார் பகுதியில் உம்முடைய ஊழியத்தை செஞ்சு வருகிற டேனியல் பாஸ்டருக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. அவங்களோட மனைவிக்கு இரண்டு கிட்னியுமே செயல் இருந்துச்சுங்க ஏசப்பா. அதுலேருந்து காரைக்கால் மிஷினில் காரைக்கால் மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க ஏசப்பா. அவங்களுக்கு நல்ல ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுங்க ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம் ஏசப்பா. சுகன்யாங்கிற ஒரு அக்காவுக்கு பிசாசு பையிலேருந்து நல்ல ஒரு சுகத்தை கொடுங்க ஏசப்பா. அவங்க நல்லா சாப்பிடணுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 சோதரம் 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 ஏசப்பா. சகோதர கவிராஜுக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. அவங்க குடும்ப ரட்சிக்கப்பட அவங்க அவங்களுக்கு வேலை கிடைக்கணுங்க ஏசப்பா. சோதரம் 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 ஏசப்பா. சகோதரி ராஜேஸ்வரிக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. சோப்பு துணி பவுடர் தயாரிக்கும் தொழில் அவங்க ஆசீர்வதிக்கப்படணுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. சகோதரி மினிமாக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. அவங்க ரட்சிக்கப்படணுங்க ஏசப்பா. அம்மா முழங்கால் வலியிலேருந்து இடுப்பு வலியிலேருந்து நல்ல ஒரு சுகத்தை கொடுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. சகோதர கௌதம்காக அம்மா எழிலரசனுக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. அவங்க குடி பழக்கத்திலேருந்து மாறுங்க ஏசப்பா. அவங்க ரட்சிக்க பண்ணுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 சோர சோத்திரம் சோத்திரம் சோதரம் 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 ஏசப்பா. கலையரசி குருமூர்த்திக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. அவங்க நல்லா சேர்ந்து வாழணுங்க ஏசப்பா. ஏசப்பா குருமூர்த்திக்கு நல்ல ஒரு குடிப்பழக்கத்திலேருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. சோத்திரம் சோதரம் ஏசப்பா. அவங்க முழுமையாக ரட்சிக்க பண்ணுங்க ஏசப்பா. இயேசுவே உண்மையான தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. சகோதர செந்திற்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. அவங்க இடுப்பு வலியிலிருந்து பரிபூர்ண விடுதலையை கொடுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. சகோதரி பொன்மலைக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. குரூப்ல நாலாவதா சேர்ந்துருக்காங்க ஏசப்பா. அவங்களுக்கு நல்ல ஒரு தேர்தலுக்காக வேலை கிடைக்கணுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. சகோதரி சுகுணாக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. கர்ண கருணாகரனுக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. அவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. விபிஎஸ்ல கலந்து எல்லா சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. அவங்க இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளணுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 சோதரம் ஏசப்பா. சிறுவர்கள் வேதாம்பலி ஆசிரியர்களுக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. அவங்க ஊழிய அழைப்பை பெற்றுக்கொள்ளணுங்க ஏசப்பா. அவங்க அர்ப்பணிக்கோடு ஊழியம் செய்யணுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 ஏசப்பா. ஒவ்வொரு பாஸ்டருக்காக ஜெபிக்கிறேங்க ஏசப்பா. அவங்க ஏசப்பா ஏசப்பா வல்லமையா அந்த ஊழியர்களை பயன்படுத்துங்க ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம் ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். இந்த இந்த ஜெப குறிப்பு எல்லாம் கேட்ட ஏசப்பாக்கு நன்றிங்க ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம். ஏசு நாமத்து நல்ல பிதாவே ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி, என் முழுமையா பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி, கர்த்தரை சக உபாத்திமாவாதே ஆமென். மாமனைக்க மரம் பிதாவே, நாம் பைசப்போவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் அம்தே செய்யப்போல பூமி எங்கும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். என் கண்ணை நான் மன்னிக்க போல என் கண்ணை மன்னியும். எங்கள் சுவாமி பிரேச பண்ண தீர்ந்து ரசித்துக் கொள்ளும். ராஜ்யம் மகிமையும் மகிமையும் என்றைக்கும் அமைதே. ஆமென்.